எதுவும் கொடுக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா? எலெக்ஷன்
ஏன்னா இப்ப மழை வேற பெஞ்சிக்கிட்டு இருக்கு மேடம்.
இப்போதைக்கு கூடுதல் வாய்ப்பு கிடையாது. நம்ம அந்த டேட்க்கு உள்ளே தான் கவர் பண்ணிடுறோம், முயற்சி பண்ணுறோம்.
மேம், தமிழரசு நியூஸ் 18 மேம். இப்போ இன்டர்னல் மைக்ரன்ஸ்க்கு பார்ட் 1 மட்டும் போதுமா அந்த டீட்டெயில், இல்லை பார்ட் 2 வந்து கட்டாயம் ஃபில் பண்ணணும்?
எல்லாத்துக்கும் கட்டாயம் ஃபில் பண்ணணும். இன்டர்னல் மைக்ரன்ஸ்னா நீங்கள் என்ன கேட்குறாங்க?
லைக் ஒரு மாவட்டத்திலிருந்து ஒரு மாவட்டம் வேற அட்ரஸ்ல இருக்காங்க அப்படிங்கிறவங்களுக்கு இப்போ நிறைய அதில் கன்ஃபியூஷன் இருக்கு. மேல் காலம் மட்டும் ஃபில் பண்ண போதுமா, இல்லை இப்போ இருக்கிற சில பிஎல்ஓஸ் வந்து ஃபர்ஸ்ட் மேலே மட்டும் போதும், லெஃப்ட் அண்ட் ரைட் தேவையில்லை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ
இல்லை, நமக்கு ஏற்கனவே 2002 அல்லது 2005 இருந்துச்சுன்னா உங்கள் பேர் மட்டும் கொடுத்தா போதும். அதில் நம்ம ஏதோ காரணத்துக்காக ட்ரேஸ் பண்ண முடியலன்னா நீங்கள் கொடுத்து ஆகணும்.
மேடம், ஷிஃப்டிங் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகி வந்திருப்பாங்க. அவங்களுக்கு போயிட்டு நம்ம அப்ளிகேஷன் இஷ்யூ பண்ணுறோமா, ஆனால் அப்ளிகேஷன் வந்து ஹோல்ட் பண்ணுறோமா? கொஞ்சம் கிளாரிஃபிகேஷன் பண்ணுங்க.
இல்லை, ஒரு கான்ஸ்டிடியூன்சிக்கு உள்ளே ஷிஃப்டட் நம்ம கண்டுபிடிக்க முடிஞ்சிச்சுன்னா நம்ம எனுமரேஷன் ஃபார்ம் கொடுக்குறோம், அவங்களுக்கு ஆட் பண்ணி ஆகணும். வேறு கான்ஸ்டிடியூன்சி போயிருக்காங்கன்னா அவங்க ஃபார்ம் 8 தான் கொடுக்கணும்.
மேம், இப்போ சென்னையில் எவ்வளவு ஃபார்ம்ஸ் ரிட்டர்ன் வாங்கியிருக்கோம், எவ்வளோ அப்லோட் பண்ணியிருக்கோம் சென்னையில்?
சென்னை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரே செகண்ட் சொல் கரண்ட் டேபிள் நான் எல்லா மாவட்ட வாரியாக சொல்ல முடியாது. ஆனால் சென்னை பொறுத்த வரைக்கும் நம்ம டிஸ்ட்ரிபியூஷன் 96.27%, டிஜிட்டைசேஷன் ஒரு 33.59%.
ஓகே,
அதில் எத்தனை வந்துச்சு நீங்கள் கேட்குறது 50%.
எந்த டிஸ்ட்ரிக்ட்ல கம்மியா இருக்கு மேம்?
மேடம் ஒரு சின்ன மேடம் ஒரு நிமிஷம் மேடம்.
எந்த டிஸ்ட்ரிக்ட்?
அதாவது நீங்க சொல்றது வந்து வீடு வீடா போறாங்கன்னு சொல்றீங்க. ஆனா பப்ளிக் நிறைய பேர் எங்க வீட்டுக்கே வரல, ஒரு இடத்துல தான் அவங்க உட்காந்துக்கிறாங்க, நாங்கெல்லாம் தேடி போக வேண்டியது. ரெண்டாவது விஷயம், ஷிஃப்டிங் வந்து போயிடுறாங்க. நீங்க சொல்றீங்க அந்த தொகுதிக்குள்ளதான் இருக்கணும்ன்றீங்க. ஆனா பிஎல்ஓஸ் என்ன பண்றாங்கன்னா அவங்களை ஏதாவது ட்ரேஸ் பண்ண முடிஞ்சா அவங்க கிட்ட பேசி அவங்க கிட்ட இருந்து ஷிஃப்டிங் வேற இடத்துல இருந்தாலும் நீங்க இங்க கொண்டு வந்து கொடுத்துருங்க, ஆஃப்டர் நீங்க டிராஃப்ட் வந்தோடனே நீங்க அட்ரஸ் சேஞ்ச் கொடுங்கன்னு சொல்லி நம்ம பிஎல்ஓ சொல்றாங்க. இது ரெண்டு. மூணாவது, ஆன்லைன் ஆப்ஷன் நீங்க கொடுத்துருக்கீங்க. அதுல வந்து நம்ம தமிழ்நாட்டுல வந்து இனிஷியலோட தான் எல்லா பேரும் இருக்கும். ஒன்னு ஆதார்ல சரி, வாக்காளர் பட்டியல இனிஷியல் யாருக்குமே இருக்கிறது இல்லை. அது நம்மளால பண்ணவும் முடியாது. அதுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் இருக்கா மேடம்?
இல்லை, முதல்ல ஃபர்ஸ்ட் ரெண்டாவது சொல்கிற ஆன்லைன் இப்போ நமக்கு நிறைய வந்துட்டே இருக்கு.
எவ்வளவு ஃபார்ம்ஸ் மேடம்?
நமக்கு கிட்டத்தட்ட 2 லட்சம் வந்துச்சு ஆன்லைன்ல.
ஆன்லைன்ல ஃபைல் பண்ணவங்க
ஆன்லைன்ல ஃபைன் பண்ணுங்க. அதை ஆல்சோ நம்ம ப்ராசஸ் பண்ணிடுவோம் இந்த பீரியட்க்கு உள்ளே.
மேம், இப்போ எல்லாருக்குமே என்ன ஒரு பயம்னா, அந்த எனுமரேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணி கொடுத்துட்டாங்க. அவங்களோட பர்டிகுலர்ஸ் வந்து சரியா இருக்கா தவறா இருக்கா அப்படின்றது அவங்களுக்கு தெரியல. ஏன்னா உங்கள்ட்ட தான் அந்த லிஸ்ட் இருக்கும், 2002 உடைய SIR.
சரி.
எல்லாருக்குமே பயம் என்னன்னா, நம்மளோட பேர் வந்து வாக்காளர் பட்டியலில் வருமா வராதா அப்படின்ற பயம் இருக்கு. ஒருவேளை அவங்களுடைய பட்டியலில் அந்த டிராஃப்ட்ல வந்து அவங்களுடைய பேர், வாக்காளருடைய பேர் வரலன்னா அடுத்ததாக வாக்காளர்கள் என்ன பண்ணணும், கொஞ்சம் தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
மேடம், ஒரே உங்களுடைய கேள்வியிலேயே ஒண்ணே ஒண்ணு, இப்ப நான் என்ன தப்பு பண்ணியிருக்கேன்றது எனக்கு வந்து இப்ப டிசம்பர் 4க்குள்ள என்னுடைய டிராஃப்ட்ல பேர் வரலன்னா நான் என்ன தப்பு பண்ணதால ரிஜெக்ட் ஆச்சுன்னு தெரியணும்.
அவங்க ஒரு
அப்படி தெரியாம திருப்பி நான் டிசம்பர் 4க்கு அப்புறம் திருப்பி நான் அப்ளை பண்ணேன்னா அதே தப்பு பண்ணி ரிஜெக்ட் ஆகும். ஸோ இதுக்கு வந்து ஒரு வாக்காளருக்கு நீங்க என்ன எக்ஸ்பிளைன் பண்றீங்க? எதனால ரிஜெக்ட் ஆச்சுன்றதே எனக்கு தெரியலன்னா நான் அடுத்த வாட்டி பண்ணும்போது அதே ரிஜெக்ஷன் தான் வரும்.
நம்ம யார் யார் எனுமரேஷன் ஃபார்ம் வாபஸ் கொடுத்துருக்காங்க எல்லாமே டிராஃப்ட்ல உள்ள வரும். எதுவும் நம்ம ரிஜெக்ட் பண்றது போறது இல்லை இந்த நேரத்தில். Nothing will get rejected. நம்ம எனுமரேஷன் ஃபார்ம் திருப்பி வந்துச்சுன்னா அது கண்டிப்பா இருக்கும். ஏற்கனவே நான் சொன்னேன், இந்த வாட்டி கமிஷன் தெளிவா சொல்லியிருக்காங்க, எந்த வாக்காளர் பேர் ரோல்ல இல்லை நம்ம சொல்லணும், எது காரணமாக அவங்க இல்லை ரோல்ல. நம்ம பூத் வைஸ் ஒரு வாக்குச்சாவடி போலிங் பூத் வைஸ் சொல்லி ஆகணும். ஸோ இஆர்ஓஸ்க்கு அது தெரியும், பிஎல்ஓஸ்க்கு கூட நம்ம ட்ரைனிங்ல சொல்லியிருக்கோம், அந்த லிஸ்ட் கூட இருக்கு இப்போ.
மேம், அப்லோட் பண்றதுல சர்வர் ரொம்ப ஸ்லோவா இருக்குன்னு ஒரு
ஸோ ஓட்டர்ஸ் வந்து பயப்பட வேண்டாமா மேம்?
ஒரு வீட்டுல வந்து அப்பாக்கு இருக்கு, பையனுக்கு இல்ல.
கம்ப்ளைண்ட் வருது. அப்லோட் பண்றதுல சர்வர்
மேம், அந்த கொஸ்டினோட
மேடம், ஒரு வீட்டுல வந்து மேடம், ஒரு வீட்டுல வந்து அப்பாக்கு இருக்கு, பையனுக்கு இல்ல, அதே வீட்டுல. அது எப்படி மேடம் ஷிஃப்டட் ஆனா கூட மொத்தமா ரெண்டு பேருக்கு தானே வரக்கூடாது? மகனுக்கு இருக்கு, தந்தைக்கு இல்ல, அம்மாக்கு இருக்கு. ஸோ இந்த மாதிரியான ப்ராப்ளத்துக்கு என்ன மேடம் ரீசன்? அது மட்டும் இல்லாம லோக்கல் பிஎல்ஓஸ் வந்து வீடு வீடா வந்து ஃபார்ம் தரதில்லை. அங்க இருக்க ஒருத்தவங்க கூட வச்சு இவங்க ஷிஃப்ட் ஆயிட்டாங்களா, இவங்களே டெலிட் பண்ணிடுறாங்க. அந்த மாதிரியான சுச்சுவேஷன்லாம் இருக்கு. ஸோ இதை நம்ம எப்படி இது பண்ணணும்?
அதுதான் நம்ம இப்போ பண்ணிடுவோம். அந்த ஹவுஸ் டு ஹவுஸ் எனுமரேஷன் சொல்றோம் இல்லை, நான் ஒரு வார்த்தை சொன்னேன், ரேஷனலைசேஷன் ஆஃப் போலிங் ஸ்டேஷன். அதுல ஒரு மெயின் இஷ்யூ இதுதான். ஒரு குடும்பம்னா ஒரு செக்ஷன் ஒரு பார்ட்க்கு உள்ளே இருக்கணும். ஒரு மல்டி ஸ்டோரிட் அப்பார்ட்மெண்ட்னா அவங்க ஒரு எல்லாமே ஒரு பார்ட்ல இருக்கணும். ஒரு தேர்வு இல்லைன்னா எல்லாமே ஒரு பார்ட்ல இருக்கணும். அதுதான் ப்ராசஸ் இப்போ நடக்கும். ரேஷனலைசேஷன் ஆஃப் போலிங் ஸ்டேஷன் சொல்லுவாங்க.
மேம் அப்லோட்
மேம், என்னோட ப்ரீவியஸ்
மேடம், இந்த
பண்றதுல
கொஸ்டின் ஒரு நிமிஷம், என்னோட ப்ரீவியஸ்
லிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும்
மேம் அப்லோட் பண்றதுல சர்வர் ஸ்லோவா இருக்குன்னு நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வருதுல மேம், அதுக்கு ஏதாவது இப்போ ஆக்ஷன் எடுத்திருக்கோமா?
கொஸ்டின் கேக்குறேன்ப்பா மேம்.
இல்லை, இப்போ சர்வர் நல்லா போயிட்டு இருக்கு.
மேம், என்னோட ப்ரீவியஸ் கொஸ்டின் தான். இப்போ நம்ம அந்த எனுமரேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்துட்டாலே நம்மளுடைய பேர் வந்து நிச்சயமா வந்து வந்துடும் அப்படின்னு ஒரு அப்ப நீங்க இவ்வளவு தூரம் வாங்குறதுக்கான ரீசன் என்ன மேம்?
கண்டிப்பா நிச்சயமா வரும்.
இப்ப ஃபார்ம் வாங்குறதுக்கான ரீசன் என்ன? ஏன்னா இப்ப இறந்தவங்களுடைய பேர் வந்து டெஃபினட்டா வந்து வராது, அந்த ஃபார்ம்ல வராது. ஸோ கொடுக்குறவங்க வந்து சரியான பர்டிகுலர்ஸ் தான் கொடுத்துருக்காங்களா அப்படின்றத நீங்க எப்படி கம்ப்ளீட்டா சென்ட்ரலைஸ் பண்ணுவீங்க?
அது இஆர்ஓ இல்லை, அது சென்ட்ரலைஸ் பண்ணல. அது நம்ம இஆர்ஓ ஏஇஆர்ஓஸ் உடைய பொறுப்பு. எல்லா எனுமினேஷன் ஃபார்ம் வந்துச்சு, அதை எது காரணக்காக மேப்பிங் பண்ண முடியல, அவங்க இண்டிவிஜுவல் ஃபார்ம் வைஸ் பார்த்துட்டு ஏதோ அடிஷ்னலாக வேணுமா பண்ணிடுவாங்க. அதுக்கு தான் நம்ம அந்த பீரியட் கொடுத்துருக்கோம்.
Ma'am, there are allegations of the BLOs not allowed to act independently, that there is a political interference in this whole process, and that the BLOs are not allowed to act independently. Now, what is your response to that?
No, our BLOs are acting independently. If there are any specific allegations, you can bring it to my notice.
Ma'am, AIADMK has brought allegations that BLOs from the state are being threatened.
But the political parties are asking these questions.
BLOs are being threatened. This is the allegation from AIADMK claiming that BLA2s of DMK are either threatening or influencing BLOs. What does CEO have to say about this?
These are allegations from political parties, ma'am, major political parties from Tamil Nadu, that especially from the opposition, that they're not allowed to coordinate with the BLOs, and that the BLOs are completely under the control of the ruling DMK regime.
How do you want to respond to this, ma'am?
What is your response?
இல்லை, ஒன்றும் இல்லை. அவங்க என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, ஒரே பொலிட்டிக்கல் பார்ட்டி மட்டும் எல்லாத்துக்கும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டு வாங்குறாங்க, அப்படி கிடையாது. பிஎல்ஓஸ்க்கு BLOs do know the responsibility and right, and all EROs know their obligations, so they would not be influenced so easily. ஏதோ any specific cases are there, you can let us know.
Madam, Bihar எஸ்ஐஆர்ல இடம்பெற்றவர்கள் எத்தனை பேர் வந்து இங்க அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க? பீகார் எஸ்ஐஆர்ல இடம்பெற்றவர்கள் ஃபார்ம் நீங்க 13 ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்கீங்க, எத்தனை பேர் இதை என்ரோல் பண்ணிருக்காங்க மேடம்?
ஃபார்ம் 8 அங்கிருந்து பீகார் இல்லை, எந்த மாநிலத்திலிருந்து இங்கே வந்துட்டு சேர்க்கணும்னா அவங்க ஒரு ஃபார்ம் 8 ஒரு டிக்ளரேஷன் கொடுக்கணும். இது வரைக்கும் ஃபார்ம் 8 நம்மக்கிட்ட ரொம்ப கம்மி தான் வந்துச்சு. ஒரு 869 odd form 8 தான் வந்துச்சு மொத்தமாக.
மேம், வாக்காளர் பட்டியல ஓட்டர் லிஸ்ட்ல பேர் இருந்தும் அவங்களுக்கு ஃபார்ம் வரல.
ஃபார்ம் 6 பொறுத்த வரைக்கும் மேடம், ஃபார்ம் 6 பொறுத்த வரைக்கும் Madam
I think you should give a chance to all.
Ma'am, one minute.
madam madam நிறைய பிஎல்ஓஸ் வந்து ஃபார்ம் 6 வந்து இசிஐ வந்து ஃபார்ம் 6 வந்து 50 ஃபார்ம்ஸ் வந்து கொண்டு போகணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனா நிறைய பிஎல்ஓஸ் கையில வந்து அவங்க நிறைய நான் கேம்ப்ல போய் பார்த்தேன், நிறைய பிஎல்ஓஸ் வந்து ஃபார்ம் 6 வந்து இப்ப கொடுக்கறது இல்ல, வேற தான் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க மேடம். இது ஒரு கொஸ்டின். ரெண்டாவது வந்து நிறைய பேருக்கு நிறைய போலிங் ஸ்டேஷன் அவங்க இசிஐ நெட்ல இஆர்ஓ நெட்ல இசிஐ நெட்ல செக் பண்ணும்போது அந்த போலிங் ஸ்டேஷன்ல அவங்க பூத்ல அவங்க பேர் இருக்கிறதா சொல்லுது. ஆனா கேம்ப்ல போயிட்டு அவங்க வந்து பார்க்கும்போது இங்க வந்து எனுமரேஷன் ஃபார்ம் வந்து எங்களுக்கு வரல அப்படின்ற போது நானே ஒரு 4-5 வாக்காளர் நிறைய வாக்காளர் சொன்னாங்க. அதான் அந்த மாதிரி குற்றச்சாட்டுலாம் இருக்கு மேடம். இதுக்கு அவங்க அந்த பூத்துல அவங்க ரொம்ப வருஷமா ஓட்டு போட்டுட்டு இருக்கும்போது அவங்க நேம் மட்டும் அந்த ஓட்டு லிஸ்ட்ல மிஸ் ஆகுது மேடம்.
வாக்காளர் பட்டியலில் இருக்குன்னா அவங்க நேம் மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு கம்மி, கிடையாது. பிஎல்ஓ என்கொயரி ஒரு இருக்கு. நம்ம வீட்டு வீட்டா போறாங்க, பிஎல்ஓ ரெஜிஸ்டர் வச்சிருக்காங்க. பிஎல்ஓ என்கொயரி ஒரு மெயினான இம்பார்ட்டன்ட் ரோல் அதில். அதை நம்ம எல்லா பிஎல்ஓஸ் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்காங்க அவங்க போகும்போது. ஏன்னா எல்லாத்துக்கு அந்த லிஸ்ட் டிஸ்ப்ளே பண்ண வேண்டி இருக்கு.
மேம், இப்போ ஒரு சில பேர்
அதர்ஸ்
ஃபார்ம் 6 பொறுத்த வரைக்கும் நம்ம தேர்தல் ஆணையமுடைய உத்தரவுப்படி நம்ம 30 ஃபார்ம்ஸ், எல்லா 30 ஃபார்ம்ஸ் 30 டிக்ளரேஷன் இது அவங்க கையில் இருக்கணும். எல்லா ஃபார்ம்ஸ் இருக்கு. நம்ம அடிஷ்னல் பிரிண்ட் பண்ணிட்டு கூட கொடுத்துருக்கோம்.
இப்போ ஃபார்ம் 6 எவ்வளோ வந்திருக்கு மேடம்?
இது வரைக்கும் ஃபார்ம் 6 கிட்டத்தட்ட 3000 வந்துட்டு இருக்கு. 3000 வந்துச்சு, மோஸ்ட்லி 18+. ஃபார்ம் 8 அவங்க கேட்கறது 429 தான் வந்துச்சு இது வரைக்கும் ஃபார்ம் 8.
இந்த ஹியூமன் எரர்ல வந்து எனுமரேஷன் ஃபார்ம் வந்து டிராஃப்ட் ரோட்ல வரல அப்படின்னா வாக்காளர்கள் என்ன பண்ணணும், அடுத்து என்ன பண்ணணும்?
மேம், இதுல தான் சிமிலரா கேட்டா டெல்லியில இருந்து தான் பிரிண்ட் ஆகி வரணும் அப்படின்னு அபிஷியல்ஸ் சொல்றதா தான் சிமிலர் அதேதான்.
இல்ல, டெல்லியில இருந்து எது பிரிண்ட் ஆயிருது அது புரியல எனக்கு, திருப்பி சொல்லுங்க.
இன்கேஸ் எனுமரேஷன் ஃபார்ம் வந்து டெஃபினட்டா வந்து டிராஃப்ட் ரோட்ல வந்துருக்கு. இன்கேஸ் ஏன்னா எல்லாருமே பிஎல்ஓஸ் வந்து பணிகளில் இருக்கவங்க வந்து ஹியூமன் எரர்ல இன்கேஸ் அந்த ஃபார்ம் வந்து டிராஃப்ட் ரோட்ல வரல அப்படின்னா அடுத்து வாக்காளர்கள் டிசம்பர் 7க்கு பிறகு என்ன பண்ணணும் அப்படின்னு ஒருவேளை வரவில்லை, அந்த டிராஃப்ட்ல வரல.
எது ஒரு காரணத்துக்காக டிராஃப்ட்ல வரலைன்னா கிளைம்ஸ் அண்ட் அப்ஜெக்ஷன் பீரியட் அதுக்காக தான் கொடுத்துருக்காங்க. அவங்க திருப்பி அப்ளை பண்ணிடலாம் claims and objections period.
Even if the voters fill the form, enumeration form wrongly, will their name appear in the draft?
Yes.
Then they can, after December 9th, they can correct it.
BLO அதிகாரிகள் பணி சுமையில் இருக்காங்க.
ரூரல் சைடு பாத்தீங்கன்னா SIR form வாங்கியிருக்காங்க, ஓட்டர் ஐடி வச்சிருக்காங்க. ஆனா 2002 அந்த லிஸ்ட்ல வந்து அவங்களோட நேம் இல்ல. அப்போ ஆனா அந்த பிஎல்ஓஸ் வந்து கம்பல்சரி அதை வந்து நீங்க ஃபில் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அப்ஜெக்ஷன் கொடுக்க கூட அதுக்கு அந்த ஓட்டர்ஸ் என்ன பண்ணணும்?
இல்ல, அதுதான் பிஎல்ஓஸ் பிளஸ் நம்ம வாலண்டியர்ஸ் அவங்க ஹெல்ப் பண்ணணும். நான் பிஎல்ஓ ஆப்லேயே they can அவங்க போய் அதுல பார்க்கலாம் அவங்க எங்கே இருக்காங்க. கண்டிப்பா இது ஒரு எஃபர்ட். ஏன்னா டீலிமிட்டேஷன் நடந்துட்டு இருக்கு. ஆனா நிறைய பேர் கண்டுபிடிச்சிருக்காங்க. இல்லைன்னா எப்படி 327 பிஎல்ஓஸ் முடிச்சிருக்காங்க, ப்ராசஸ் போயிட்டு இருக்கு.
தொகுதி தான், ஆனா வந்து நேம் வந்து 2002 லிஸ்ட்ல இல்ல. கரண்டா ஓட்டர் ஐடி இருக்கு, SIR ஃபார்மும் இருக்கு. ஆனா பிஎல்ஓஸ் வந்து அதை கம்பல்சரி ஃபில் பண்ண சொல்றாங்க. அந்த மாதிரி நிறைய கேசஸ் வருது. அவங்க வந்து ரொம்ப சஃபர் ஆகுறாங்க. அவங்களுக்கு என்ன மாதிரியான
இல்ல, எது இருந்தாலும்மா திருப்பி சொல்றேன், யார் பேர் நம்ம பட்டியலிருந்து எடுக்க முடியாது. அவங்க ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுத்தாங்கன்னா நம்ம சேர்க்க போறோம்.
மேடம், அதுல அவர் கேட்டதா இன்னொரு ஒரே கொஸ்டின் மேடம்.
One more question.
Madam,
ma'am, அது ஒரு சிமிலரான கொஸ்டின் தான் மேம்.
ஒரு ஒருத்தரா கேளுங்க ப்ளீஸ்.
அந்த ஃபார்ம்ல நிறைய பேத்துக்கு ஒரு குழப்பம் இருக்கு.
SIR 2002 5
அந்த நிறைய பிஎல்ஓஸ் வந்து அந்த டாப்ல இருக்கிற காலம் மட்டும் ஃபில் பண்ணா போதும்ன்றாங்க. சில சிஓஸ் சொல்றாங்க, டிஓஸும். ஸோ அது மட்டும் சஃபிஷியன்ட்டா? நிறைய மாவட்டங்கள்ல அப்படி சொல்றாங்க.
அது சஃபிஷியன்ட் இல்லை, அவங்க மேப்பிங் பண்ணணும். ஆனா அப்படி கொடுத்தாங்க கூட நம்ம ஆட் பண்ணணும்.
மேடம்,
டிராஃப்ட் ரோல்ல வரும்.
மேடம், மேப்பிங் ஆயிருக்கா ஆகலையான்றது எப்படி மேடம் கண்டுபிடிக்க முடியும்?
You want to add something?
நான் கொடுத்துறேன், நான் ஒரு டீடைல்ஸ் சொல்லி கொடுத்துறேன் மேடம். அவர் கேட்ட கொஸ்டின் தான் திரும்ப கேட்கறேன், நீங்க அதுக்கு சொல்லல ஆன்சர். அது சரியானதா தப்பானதான்றதை நான் எப்ப தெரிஞ்சுக்க முடியும் மேடம்? நான் கொடுத்துறேன் ஃபார்ம், அது தப்பா இருக்கு, அது டிஜிட்டலைஸ் ஆகுமா ஆகாதா மேடம்?
அதை நம்ம டிராஃப்ட் ரோல் வெளியிட்டுவோம்.
இல்ல மேடம், அதுக்கு முன்னாடி தெரியாதா உங்களுக்கு நான் தப்பான டீடைல்ஸ் கொடுத்துருக்கேன், எங்களுக்கு ஒரு சான்ஸ் கிடையாதான்னு கேட்கறேன். ஏன்னா நீங்க
பிஎல்ஓஸ்க்கு தெரியும், பிஎல்ஓஸ்க்கு தெரிஞ்சிடலாம். அவங்க ஆப்ல அந்த ஃபெசிலிட்டி கொடுத்துருக்காங்க.
பட் அவங்க டீடைல்ஸ் கரெக்டா கொடுக்கலன்னா நீங்க டிஜிட்டலைஸ் பண்ண முடியாதா மேடம் அதை? இல்ல மேடம், நான் ஃபார்ம் கொடுத்துறேன், எங்களை தப்பா இருக்குன்னா உங்களால அதை
நீங்க எல்லாம் சத்தம் போடலைன்னா கேள்வி காதுல.
ஒரு ஒருத்தரா ஒரு ஒருத்தரா பின்னாடி பின்னாடி அமைதியா.
மேடம் நான் ஃபார்ம் கொடுக்குறேன், அது தப்பா இருக்கு, தப்பான டீடைல்ஸ், நீங்க அப்ப பிஎல்ஓ என்ன பண்ண முடியும் மேடம் அதை?
பிஎல்ஓ அது அவங்க வெரிஃபை பண்ணுவாங்க, ரைட்?
Yes madam.
அவங்க ஃபீல்டில் போய் வாங்கியிருக்காங்க, அதை ஃபீல்டு என்கொயரி ரெக்கார்ட் பண்ணிடுவாங்க, அதை இஆர்ஓக்கு கொடுத்துருவாங்க, அதை லிஸ்ட்ல வந்துடும்.
Ma'am, you asked for a specific You asked for a ma'am.
2002, 2005, madam, 2002, 2005 SIR ரோலை பொறுத்த வரைக்கும் ஆன்லைன்ல நிறைய ரோல்ஸ் பேஜஸ் வந்து எம்டியாவே இருக்கிறத பார்க்க முடியுது. நிறைய ரோல்ஸ் வந்து பிடிஎஃப்ல அப்லோட் பண்ணி பார்க்கும்போது சீரியல் நம்பர், அந்த சீரியல் நம்பர் நீங்க ஒரு காலத்துல கேக்குறீங்க, அந்த சீரியல் நம்பர் மட்டும் இல்லாம இருக்கு. நிறைய வாக்காளருக்கு வந்து அப்ப இருக்கிற எபிக் நம்பர் இல்லாம இருக்கு. இப்படி 2002, 2005லே வந்து அந்த ரோல்லையே இவ்வளவு பிரச்சனை இருக்கும்போது சாதாரண மக்கள் அதை கண்டுபிடிக்கிறது எப்படி மேடம் ஈஸியா இருக்கும்?
அது திருப்பி நீங்க சொல்லியிருக்காங்க, நான் ரிப்ளை பதில் கொடுத்துருக்கேன் இதுக்கு ஏற்கனவே.
Ma'am, you asked for a specific
online SIR accept பண்றது இல்ல அப்படின்னு சில இடங்கள்ல ஆன்லைன் SIR வந்து அக்செப்ட் பண்றது இல்ல அட் பிரசன்ட் அப்படின்னு சில அஃபீஷியல்ஸ் சொல்றாங்க. அது என்ன மேம் ஃபேக்ட்? அவங்க மறுபடியும்
இல்லை, ஆன்லைன் அக்செப்ட் ஆயிட்டு இருக்கு.
மேடம், நிறைய இடத்துல அங்கன்வாடி பணியாளர்களை வந்து பிஎல்ஓ போட்டிருக்கோம். அவங்களுக்கு வந்து போதிய அளவுக்கு வந்து எஃபிஷியன்சியா இல்ல. ஏன்னா நிறைய இடத்துல வந்து அங்கன்வாடி அது கீழே இருக்கிறவங்க 10th below இருக்கிறவங்க தான் போட்டு ரொம்ப ஸ்ட்ரகிளா இருக்காங்கன்னு சொல்லி நிறைய வந்து சூசைட் அட்டெம்ப்ட்ஸ் கூட நடந்திருக்கு. அதுக்கு என்ன மேடம் ரிப்ளை பண்றீங்க?
எல்லாத்துக்கும் நம்ம சப்போர்ட் கொடுத்துருக்கோம், வாலண்டியர் சப்போர்ட் கொடுத்துருக்கோம், நல்லா ட்ரைனிங் கூட கொடுத்துருக்கோம், பண்ணிட்டு இருக்காங்க.
Ma'am, you asked for a specific case.
madam, Confusion வரும்ல.
Ma'am, please respond to this question, ma'am.
இப்ப எனுமரேஷன் ஃபார்ம் வந்து டிராஃப்ட் ரோல்ல வந்துரும்னு சொல்லி சொல்றீங்க, எல்லாரோடதும் வந்துரும். ஃபைனல் டிராஃப்ட் வரும்போது வந்துட்டு இப்ப இதுல இருக்கவங்களே தான் வந்துட்டு அதுலயே டிராஃப்ட்ல வரும்போது வந்து ஃபைனல் டிராஃப்ட்லயும் வந்துட்டு வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அப்புறம் எதுக்கு இந்த SIR process வந்து நம்ம முக்கியமா பண்றோம் மேம்?
மேம், அப்ளை பண்ணவங்க எல்லாருக்குமே ஸ்டார் கிடைச்சிருச்சுன்னா எதுக்கு வந்து நான் ஸ்டார்
எல்லாருக்குமே வந்துருச்சு அப்படின்னா
எல்லாம் கிடைச்சிச்சு.
அப்ளை பண்ணணும்?
ஆனா எல்லாத்துக்கும் அது நான் திருப்பி சொல்றேன், அந்த இஆர்ஓ ஏஇஆர்ஓ அதை செக் பண்ணுவாங்க. யார் ஒருத்தர் ஃபுல்லா ஃபார்ம் பண்ண முடியல, சரியா ஃபார்ம் பண்ண முடியல, அவங்க திருப்பி அதை ஃபில் பண்ணி ஆட் பண்ணணும்.
ஆஃப்டர் டிராஃப்ட் சொல்றீங்க.
Ma'am, Already நம்ம வருஷம் வருஷம் சம்மரி
Yes, after draft.
Somebody from the back.
Regarding ordinary citizens, see, the rules permit people from other states can enroll in Tamil Nadu during the exercise. இப்போ எனக்கு வந்து as of today, how many applications have been received from ordinary citizens? That means people from other states who settled in Tamil Nadu.
அதான் நான் சொன்னேன், 429 வந்துச்சு. Form 8, 429 form 8 we have received.
429?
Form 8 என்னன்னா அவங்க ஷிஃப்டிங் வேற எங்கிருந்து வந்ததுக்கு இதுக்கு உள்ளதான் இருக்கும் அந்த நம்பர், அவ்வளவுதான் வந்துச்சு.
So far you have received only 429 applications.
அதனால
கொஞ்சம் அமைதியா இருங்க.
இல்ல இல்ல, ஃபார்ம் நம்ம ஃபார்ம் டிஸ்ட்ரிபியூஷன் கரெக்டா இருக்கு.
Ma'am, you asked for a specific case, ma'am. As far as Chennai is concerned, the ADMK MP Mr. Inbadurai has told that there is an individual called Bhavani who is a BLA2. DMK is BLA2 in one booth, and in a different booth she is the BLO. And they are telling that whenever they have complaints of irregularities, if they try to get in touch with Mr. Kumaraguruparan, who is the Chennai Corporation Commissioner, to raise those concerns, Mr. Kumaraguruparan is not picking the call, and there is a bias towards his approach when it comes to the opposition parties is the allegation as far as Chennai is concerned. Since you asked for a specific case, I'm mentioning Chennai as a specific case, ma'am. What is your response to this?
P. Bhavani is the ICDS staff working as BLO, part number 97. She is not BLA of 131. BLA 131 is MTM Bhavani, who is a different person altogether.
So the allegation is false. Their allegation is false.
I have given my reply.
State வாரியா அப்லோட் பண்ற மாதிரி நம்ம டிஸ்ட்ரிக்ட் வாரியா ஆன்லைன்ல எவ்வளவு தினமும் இதாகுதுன்னு அப்லோட் பண்ணுவோம் பண்ண ஏதாவது நடவடிக்கை?
இப்போதைக்கு ஸ்டேட் வாரியா தான் நம்ம கொடுக்குறோம்.
தாம்பரம், செங்கல்பட்டு district Tambaram.
I think others should also get முடிச்சுக்கலாமா?
ஒரே அட்ரஸ்ல வந்து ஒரே அட்ரஸ்ல நியர்லி 500 ஓட்டர்ஸ் உடைய லிஸ்ட் வந்து ஒரே அட்ரஸ்ல வருது அப்படின்ற மாதிரியான ஒரு
அதெல்லாம் இப்போ அது சேஞ்ச் பண்றதுக்கு தான் இது நடந்துட்டு இருக்கு, அந்த இஷ்யூஸ்.
When it comes
ஆன்லைன்ல எடுத்துக்கலாம்.
அந்த voter itself
Yes.
When it comes to SIR, there is a huge scare that is being put by the politicians that lakhs and lakhs of voters will be removed. Is that so? Can you give me clarity on that? They are also citing Bihar SIR for that.
As I have told earlier, no eligible voter can be removed without a specific reason assigned. According to our instructions, for any person who is excluded in the draft roll, we have to give a reason and it has to be displayed. Polling booth wise, we will have to display lists of all those who have been excluded, stating reasons.
Madam, கடந்த முறை வாக்களித்த தொகை எவ்வளவு? இப்போ டெலீட் பண்ணது எத்தனை மேடம்? மொத்தமா, ஒட்டு மொத்தமா இப்போ 6 கோடி பேர் வாக்காளர் இருக்காங்க இல்லையா? இதுல ரிமூவ் அந்த அஞ்சு கேட்டகரி சொன்னீங்கல்ல, ஒட்டு மொத்தமா இப்ப டெலீட் ஆனது, ரிமூவ் பண்ணது எத்தனை மேடம்? எத்தனை கோடி இருக்காங்க?
I think it is 10 lakhs now, no? Absentee shifted. இப்பதான் பண்ணிட்டு இருக்கோம் இல்ல நம்ம?
இல்ல, இப்போ இது வரைக்கும் மேடம், ஏன்னா இது வரைக்கும் எல்லாத்தையும் டெலீட் பண்ணியாச்சு மேடம்.
அது முழுசா ஒரு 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 மொத்தமா தான் சொல்ல முடியும்.
இது வரைக்கும் ஃபார்மே கொடுத்தாச்சு, இந்த ஃபார்மே கொடுத்து முடிச்சாச்சு மேடம். 99% கொடுத்தாச்சு இல்லையா?
நம்ம எப்படியோ எலக்ட்ரல் ரோல் வெளியிட்டுறோம் இல்ல?
மேடம், ஆன்லைன்ல வந்து நம்ம ரிஜிஸ்டர் பண்ணும்போது, SIR பண்ணும்போது ஓட்டர் ஐடிலையும் ஆதார்லையும் நேம் வந்து கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் அது ஆன்லைன்ல அக்செப்ட் பண்ணிக்குது. ஒருவேளை ஒரு ஓட்டர் ஐடியில் நேம் வந்து மிஸ்மேட்சாக இருந்துச்சுன்னா ஆதாரோட அதை அக்செப்ட் பண்ண மாட்டேங்குது. பட் வந்து நம்ம ஆதாரை லிங்க் பண்ணுறது நம்ம ப்ராசஸில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஆன்லைனில் நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறோம், பட் வந்து ஆஃப்லைனில் நம்ம ஆதாரை எடுத்துக்க மாட்டேங்கிறோம்.
நீங்க ஆஃப்லைன் ஆல்சோ எனுமரேஷன் ஃபார்ம் பார்ப்பாங்கன்னா ஆதார் இருக்கு, ஆப்ஷனல் நம்ம கொடுத்துருக்கோம். நம்ம ஆதார் டீட்டெயில்ஸ் வாங்குறோம். அது இ சிக்னேச்சருக்காக தான் ஆன்லைன்ல. That is ஒரு இண்டிவிஜுவலோட ஐடென்டிட்டிக்காக தான். It is only proof of validation, வேற ஒன்று.
அதுல என்ன, ஆன்லைன்ல ஃபார்ம் ஃபில் பண்ணோம் அப்படின்னா நம்ம அந்த லாஸ்ட் பேஜ் போகும்போது ஆட்டோமேட்டிக்லி நேம் மிஸ்மேட்ச் அப்படின்னு ரீட் ஆக மாட்டேங்குது. ஃபார்ம் ஃபில் பண்ண முடியல. அது ஒரு சிக்கல் இருக்கு.
அது செக் பண்ணிடுவேன் நான்.
மேடம், எல்லாருக்கும்.
18 இல்ல, அவங்க 18 ஆஸ் பர் குவாலிஃபைங் ஏஜ்னா பண்ணிடலாம். கொடுத்துருக்காங்க, இப்போ கூட கொடுத்துருக்காங்க.